அனைவருக்கும் அதனுடைய காலை வணக்கத்தை மீண்டும் தெரிவித்து, எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது எண்ணும் எழுத்தும் என்கின்ற அந்த இரண்டு அறிவு கண்களையும் பெற்றவர்களே உயிர் வாழ்பவர்களாக கருதப்படுவார்கள் என்கின்ற அந்த விளக்க உரையோடு அவரை தந்த இந்த திருவாரூர் மாவட்டத்தில் ஸ்லாஷ் ரிப்போர்ட் சம்பந்தமான ஒரு ஆய்வுக் கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து அனைத்து பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளுக்கும் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். கிட்டத்தட்ட ஒரு 8வது மாவட்டமாக நான் கலந்து கொள்கின்ற ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. First of all, I feel very happy because the acceptance உங்க எல்லாத்துக்குமே இருக்கு. So happy. ஆமாம் சார், 3ஆம் வகுப்பு அப்படி குறைஞ்சிருக்கு தான் ஒத்துக்கிறோம். 5ஆம் வகுப்புலேயே குறைஞ்சிருக்கு தான் நாங்கள் ஒத்துக்கின்றோம். எய்டட் ஸ்கூலாக இருந்து நாங்களே குறைவாக நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம், வருத்தப்படுகிறோம். ஸோ அந்த அக்செப்டன்ஸ் இருந்தாலே that leads to action, action பிளானுக்கு போயிடும் அந்த அக்செப்டன்ஸ். ஸோ அந்த ஆக்ஷன் பிளானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்முடைய சீனியர் லெக்சரர் ரொம்ப அழகாக இங்கே பேசிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ நம்முடைய சிஓவும் நம்முடைய டைரக்டரும் இன்னைக்கு வந்து ஒரு புரிதலோட வந்துட்டாங்க. சரி, நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவை என்பது. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் சொன்ன மாதிரி பப்ளிக் எக்ஸாம்ல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துருக்கீங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடவாசல், முத்துப்பேட்டை, திருத்துறைப்பூண்டி, வலங்கைமானை சார்ந்திருக்க நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டும், அதிகப்படியாக கவனம் செலுத்த வேண்டும் என்று கோட்டூரும் கொரடாச்சேரியும் விளங்கி கொண்டிருக்கின்றது. அடுத்த முறை கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் அவர்கள் தருவார்கள் என்கின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக இவ்வளவு நாள் சொன்ன மாதிரி நல்ல ரிசல்ட் பப்ளிக் எக்ஸாம் நம்ம கொடுத்துருக்குறோம். குவான்டிட்டி பேஸ்டாக திங்க் பண்ணியிருக்கோம். இனி நம்ம குவாலிட்டி பேஸ்டாக நம்ம திங்க் பண்ண வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உங்களை நேரடியாக சந்திச்சு நான் இங்கே வருகை தந்திருக்கின்றேன். சென்னையில் இந்த 2 நாட்களும் முழுமையாக நடைபெற்ற பிறகு வெறுமனே சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸ்ல உட்காந்துட்டு நான் ஒவ்வொரு சிஓஸ் கிட்டே நான் கூப்பிட்டு கேட்டிருந்திருக்கலாம், என்ன பேசுனீங்களா போனீங்களான்னு கேட்டிருந்திருக்கலாம். இருந்தாலும் இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் வந்ததுக்கு பிறகு என்னால் ஒரு இடத்துல உட்கார முடியல. நேரடியாக நம்முடைய தலைமையாசிரியர்களை நாம் சந்தித்துவிட வேண்டும். அவர்களை பார்க்கும் பொழுது, உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது ஊக்கத்தை நாங்களும் பெறுகின்றோம். நாங்கள் பேசும்பொழுது அதற்கான நம்பிக்கை நீங்களும் பெற வேண்டும் என்கிற விதத்தில் இந்த ஆய்வுக் கூட்டம் நடந்துட வேண்டும் நாங்கள் என்று எண்ணினோம். ஏன்னா பாடம் சொல்லி தருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தருமே நன்கு உணர்ந்தவர்கள் தான். ஏன் பல நேரங்களில் வீட்டில் என்னுடைய மனைவி என்னுடைய மகனுக்கு கணக்கு பாடம் சொல்லி தரும்போது அவ்வளோ கண்டிப்போடு சொல்லி தரும்போது எதுக்கு இவ்வளோ கண்டிப்பு, இவ்வளோ டென்ஷன்லாம் தேவையே இல்லையே, சுலபமாக மகிழ்ச்சிகரமாக சொல்லி தரலாமே.
என்று நான் சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். சொல்லிக் கொடுத்து ஒரு அரை மணி நேரத்தில் எனக்கே கோவம் வந்துருச்சு. ஸோ அதற்கு காரணம், அந்த இடத்துல போய் நின்று பார்த்தா தான் அவங்களுடைய வழி தெரியும். ஆய்வு கூட்டம் நடத்துகிறோம், இந்த இடத்துல பண்றீங்கலாம் சொல்றோம் நம்ம. பட் சில நேரத்தில் நம்மள அறியாம அந்த டாலரன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா? எதற்காக நம்முடைய ஆசிரியர் பணி என்பது அர்ப்பணி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு அர்ப்பணிப்போடு செய்யக்கூடியவர்கள் ஆசிரியர்கள். ஆக அதை ஒரு கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர்கள் நான் சில நேரங்கள் நீங்க சொன்னீங்க பார்த்தா சார், ஒரே ஒரு சப்ஜெக்டை போயிடுச்சு 99% நான் கொடுக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு. அப்ப அந்த மாணவன் மட்டும் இல்லை, அந்த ஆசிரியர்களையும் கூப்பிட்டு நாம் வந்து மோட்டிவேட் பண்ணுவோம் நம்ம. ஸோ அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வெறும் ஒரு அமைச்சர் DO சிஓஸ் மீட்டிங்கை ரிவ்யூ பண்றது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு சிஓவும் DO பிஓஸ், ஒவ்வொரு பிஓவும் ஹெச்எம்ஸை பொறுத்த வரைக்கும் அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸ், ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ் வரைக்கும் நீங்கள் அதை ரிவ்யூ பண்ணாதான் நாம் நினைச்சு பார்க்கக்கூடிய ரிசல்ட் நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம ஸோ ஹாப்பி. இந்த 8வது மாவட்டமாக நான் வரேன்னு சொல்லும்போது இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் ரிலேட்டடாக நீங்கள் ஏற்கனவே மாணவ செல்வம் கூட உட்காந்து நீங்கள் ஆலோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கிறது வெரி ஃபர்ஸ்ட் மாவட்டமாக இந்த மாவட்டத்தை நான் பார்க்கணும். உள்ளபடியே என்னுடைய பாராட்டு. தப்பு கிடையாது. கொடுக்கப்படுகின்ற கேள்விக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தை அந்த பையனால புரிதலோட ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இல்லாத பட்சத்துல ஸ்லாஷ் ரிப்போர்ட் முடிஞ்சிருச்சுன்னா அந்த கொஸ்டின் பேப்பர் ஒரு கேஸ் ஸ்டடியா எடுங்க. ஏன்ப்பா உனக்கு இது புரியல, இந்த கேள்வி உனக்கு புரியலன்னா உன் கண்ணோட்டம் எப்படிலாம் போகுது, உன்னோட புரிதல் என்னன்னு நீ சொல்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் நான் இப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இல்லை எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. சரி, சம்டைம்ஸ் அது தவறாக கூட போகலாம், பட் ஆனால் ஏதோ ஒரு விதத்தை அவன் புரியணும்னு அவன் ஆசைப்பட்டிருக்க அவனோட மைண்ட் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்ம. ஸோ இங்க பேசுறது போல எல்ஓ சார்ந்து நம்ம பேச ஆரம்பிச்சோம். பொதுவாக ஒரு காலத்துல வந்து நம்முடைய டைரக்டர் சார்ந்தவங்களுக்குலாம் தெரியும், ஏன் ட்ரைனிங் பண்ணிருக்கவங்களாம் தெரியும், இன்ஸ்ட்ரக்டிவ் அப்ஜெக்டிவ்ஸ் அப்படின்னு இருக்கும். அதில் ஜென்ரிக் அப்ஜெக்டிவாக இருக்கும், ஸ்பெசிஃபிக் அப்ஜெக்டிவ்ஸ் இருக்கும். அப்புறம் லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் நம்ம கொடுத்தோம். இப்போ லேர்னிங் அவுட்கம்மை பற்றி வந்துட்டோம் நம்ம. ஸோ என்ன சொல்லித்தரப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல இருந்து சொல்லி தந்தது அந்த பையன் அந்த கற்றல் நிறைவை அடைந்து விட்டானா அப்படிங்கிற அவுட்கம்மை பற்றி இப்போ பேசுகிற அளவுக்கு வந்துட்டோம். ஆளாளுக்கு எல்ஓவை பற்றி சொல்றீங்க, சந்தோஷமா இருக்கு. 701 எல்ஓ பற்றி ஒன்று பேசுறீங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு எல்ஓ. சரி, இப்போ லேர்னிங் அவுட்கம் தான் நம்மளோட டார்கெட் நம்ம வந்துட்டோம். ஸோ டார்கெட் அவுட்கம் வந்துட்டோம்னா அதுக்கான இன்டர்வென்ஷன்ஸ் என்ன இருக்கணும் அப்படின்னு இப்போ டயட்டும் நம்முடைய சிஓஸும் உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒன்னே ஒன்று மட்டும் இங்கே தெரிஞ்சுக்கணும், நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர் கொண்டு வருகின்ற திட்டங்கள் எப்படி அந்த பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து வந்துட்டு இருக்குது. நீங்க பல பேர் சொன்னீங்க 8ஆம் வகுப்புல வந்து கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் சார் இருக்கு, 3, 5 கூட சம்டைம்ஸ் தேவலாம். இந்த 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா 2019, 2020, 21 ஸ்டார்டிங்ல கொரோனால மாட்டின பிள்ளைங்க எல்லாருமே. ஸோ அந்த நேரத்தில் அந்த பிள்ளைங்கள் அந்த 2 வருஷம் பள்ளிக்கூடம் போகாமல் அங்கே இருக்கின்ற இந்த ஒரு டச்சே இல்லாமல் போயின பிள்ளைங்க தான் இப்போ 8த்துக்கு வந்துட்டாங்க.
ஆனால் இன்னைக்கு 3ஆம் வகுப்பு 5ஆம் வகுப்பு என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா 2022 ஜனவரி மாதம் நம்ம வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் அந்த எண்ணும் எழுத்தும் திட்டத்தை tamilnadu முதலமைச்சர் ஆரம்பிச்சு வச்சாங்க. அது first standard to third standard தான். அப்போ தான் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கே நம்ம போகணும், நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணணும். நம்ம இப்போ அந்த தேர்ட் டு ஃபிஃப்த்து படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்கள் எந்த ரீசனுமே சொல்ல முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் அந்த எண்ணும் எழுத்தும் திட்டம் முறையாக சரியாக நம்முடைய பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தரப்படுகிறதா, அதுக்காக டீச்சர்ஸ் பக்காவாக ட்ரெயின் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறத நம்முடைய ஹெச்எம்ஸ் அப்பப்போ நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணுங்க. நீங்கள் போய் சில கேள்விகளை கேளுங்க. எதற்காக நம்ம வந்து activity based learning and object based learning ஏதோ ஒரு விதத்துல அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பொருளை காமிச்சு நம்ம பாடம் நடத்துறதா இருந்தாலும் சரி, அல்லது ஒரு செய்கையின் மூலமாக கதை சொல்லி பாட்டு பாடி அப்படிலாம் நம்ம வந்து அந்த திட்டத்தை நம்ம கொண்டு போறோம். நம்ம அதில் அப்படி போகும்போது அது சரியாக முறையாக அது பாடம் சொல்லித்தரப்படுகிறதா அப்படின்னு ஃபவுண்டேஷன்ஸ் வந்து நம்ம வந்து நீங்கள் ரிவ்யூ பண்ண வேண்டியது மிகப்பெரிய ஒரு உங்களுடைய கடமையாக நீங்கள் அதை பார்த்துக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாநிலம் என்று வரும்பொழுது ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்துல வந்து செயல்படுகிறத நம்ம பார்க்க முடியுது. பள்ளி கல்வித்துறையில ஒருத்தர் ஃபர்ஸ்ட்ல ரேங்க்ல இருந்தாங்கன்னா இன்னொருத்தங்க 10ல இருக்காங்க, ஒருத்தர் 38ல இருக்காங்க, 35, 38 இப்படி இருக்கிறாங்க. இது எல்லா விதத்திலும். இது கல்வி சார்ந்த ஒரு அகாடமிக் ஸ்டடீஸ்ன்னு வரும்போது இந்த மாதிரியான ரேங்க் மாறும்போது சில இடத்துல நல்லா பெர்ஃபார்ம் பண்ற மாவட்டம் 10th வந்து 12th, ஆனா பாத்தீங்கன்னா ஸ்லாஷ் ரிப்போர்ட்ல வந்து அவங்க அடி வாங்கியிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா 33வது இடம் என்று ஆச்சரியமாக இருக்கின்றது. ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த புரிதல் இருக்கின்றதா? ஒரு மாநிலத்துல ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு மாதிரி பிஹேவ் ஆகுது, ஒவ்வொரு மாவட்டத்துல ஒவ்வொரு யூனியனும் ஒவ்வொரு விதத்துல பிஹேவ் ஆகுது, ஒரு யூனியன்ல அங்க இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் பிஹேவ் ஆகுது, ஒவ்வொரு ஸ்கூல்ஸ்ல ஒவ்வொரு மாணவனும் ஒரு மாதிரி பிஹேவ் ஆகுறான், ஒரு மாணவன் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல ஒரு மாதிரி பிஹேவ் ஆகுறான். அதான் பண்ணி சொல்றீங்க, ஆங்கிலத்திலையும் கணக்குலையும் நல்லா பண்றாங்க சார், அந்த சயின்ஸ் பாடம் அவனுக்கு வரல சார் அப்படின்னு சொல்றீங்க பாத்தீங்களா? ஸோ ஒரு மெட்டிகுலஸா ஒரு பிளான் வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த எண்ணம் எழுத்தும் திட்டம் சார்ந்து நம்ம கொண்டு வரணும். ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இப்போ நம்ம வந்து இதை வந்து முறையா நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் நம்ம அதை. அடுத்தது 6, 7, 8 அப்படின்னு வரும்போது இப்போ திறன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை கொண்டு வரப்போறோம். அதான் இப்போ நம்மளுடைய லெக்சர் மேடம் கூட இங்கே சொன்னாங்க. அந்த திறனுக்கான இன்புட்டையும் உங்ககிட்ட தான் நாங்கள் வாங்குறோம். எப்படி இதெல்லாம் கொண்டு போகலாம் என்று நம்ம கொண்டு போக போறோம். அதில் இதெல்லாம் கடந்து நீங்களே சொன்ன மாதிரி மணற்கேணி ஆப்னு ஒரு ஆப் நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம அது நம்மளுடைய டீச்சர்ஸ் எங்கெங்கெல்லாம் ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கக்கூடிய ஒரு பாடத்தையும் ரொம்ப எளிதாக புரிகிற மாதிரி சொல்லி தராங்களோ அதை வீடியோ எடுத்து அது மணற்கேணி ஆப்லேயே நீங்க வந்து அப்லோட் பண்ணலாம். கோயம்புத்தூரை சார்ந்திருக்கின்ற இரு கண்களும் தெரியாத பார்வையற்ற ஒரு ஆசிரியர் சாந்தாமணி அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் ரொம்ப அழகாக பாடத்தை சொல்லி தந்து அதை ஒரு 500 வீடியோஸ் வந்து யூடியூப்ல வந்து ஏற்றி வச்சிருக்காங்க. என் பிள்ளைங்க மட்டும் கத்துக்கிட்டா பார்த்தா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கின்ற பிள்ளைங்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதான் நம்முடைய ஆசிரியர்களுக்கும் மற்ற மாநிலத்தை சார்ந்திருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வேற்றுமையை. ஆக அந்த விதத்தில் நாம் வந்து அவ்வளோ ஒரு அறிவு சார்ந்த ஒரு ரிசோர்ஸ் நம்ம டீச்சர்ஸ் எல்லாமே. ஆனால் நம்ம எப்படி அவங்க நம்ம மோட்டிவேட் பண்ண போறோம்? சார் நல்ல ரிசல்ட் கொடுத்துட்டேன் சார், சரி புரிதலோட அந்த பிள்ளைங்க 12th முடிச்சுட்டு காலேஜுக்கு போறாங்களா, இல்லைன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு போயிட்டு நம்மளுடைய 8வது புக்கை திருப்பி அவங்க திரட்டி பார்க்குற அளவுக்கு போய்விடும்.
ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம வந்து ஆல் பாஸ் 1 to 8ங்கிறனால நம்ம லெத்தாஜிக்காக இருந்துட முடியாது. 3ஆம் வகுப்புல படிச்சுட்டு அந்த கற்றல் அடைவோட தான் 4வது வகுப்பு பிள்ளை போகுது அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு கடமை. அதான் நீங்களே சொன்ன மாதிரி இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஒரு ரிப்போர்ட்டாக கொடுப்போம். இப்போ ஒரு ஸ்கூலுக்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு கொடுத்துட்டோம். ஸோ இதில் நீங்கள் இருக்கீங்க, சம்டைம்ஸ் உங்களால் அதை ஏற்றுக்க முடியும், சம்டைம்ஸ் ஏற்றுக்க முடியாமல் இருக்கலாம். ஆனால் அதை நீங்கள் செல்ஃப் அசஸ் பண்ணுங்க. இல்லை சார் எங்கள் பசங்க நல்லா தான் சார் படிப்பாங்க, என்ன தெரியல சார் நீங்கள் ரிசல்ட் கூட நீங்கள் சொல்லலாம், விட்டு கொடுக்காம. அது நாமளே நம்மளை சில நேரத்தில் ஏமாற்றி கொள்ற மாதிரி அமைந்துடக்கூடாது. சரி நல்லா படிக்கிற பையன் எப்படி இதை விட்டுட்டான்? இப்போ ஒரு டீச்சர் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா உடம்பு சரியாமல் போயிடுச்சு, அன்னைக்கு வர முடியாமல் போயிடுச்சு, சம் ரீசன் சொன்னாங்க இல்லையா, அப்படி கூட இருந்திருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் எது எப்படியோ இது நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு கேஸ் ஸ்டடியாக இது இருந்துட வேண்டும். அதனால அது சார்ந்து ஒரு பாடம் நடத்தினா 1 + 1 = 2ன்னு எங்கள் பிள்ளையால சொல்ல முடியும் சார். அதே லைஃப் லெசனோட நீ ஒரு ரூபா எடுத்துட்டு ஒரு கடைக்கு போற, அங்க வந்து ஒரு 2 பொருள் வாங்குற அப்படின்னு சொன்னா அவனால கனெக்ட் பண்ணி பார்க்க முடியல அப்படின்னு நீங்க சொல்லுங்க பார்த்தீங்கன்னா, அதை சேர்த்து தான் நம்மளுடைய பாடத்துல நம்ம இனி நாம் சொல்லித்தர வைக்கிற அளவுக்கு இருந்துட வேண்டும். அந்த இன்டர்வென்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது அது வருங்காலத்துல அந்த ஆக்டிவிட்டி ரிலேட்டடாக நம்ம கொஞ்சம் நிறையா நம்ம பண்ணணும்னு நான் இதுல இருந்து நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் அதனால பேசிக் நம்ம இதுல வந்து நம்ம எந்த காரணத்துமே பார்த்தீங்கன்னா காரணமே சொல்லக்கூடாது. தமிழ் மொழியாக இருந்தாலும் ஆங்கிலமாக இருந்தாலும் இதுல அந்த பசங்களை வந்து நல்லா தேர்ச்சி பெறுகின்ற அளவுக்கு புரிதல் தன்மையை உண்டாக்குவது அளவுக்கு இங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒரு 10 இங்கிலீஷ் வேர்ட்ஸ் நாங்கள் சொல்லித்தரோம், வொக்காபுலரியை நாங்கள் இம்ப்ரூவ் பண்ணோம். ஏன்னா அதான் பேஸே. பையனுக்கு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு சயின்ஸ் பாடத்துல இப்போ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பையன் சயின்ஸ் பாடத்தை கேட்கிற கேள்வியே அவனுக்கு புரியல, அவன் என்ன ஆன்சர் பண்ணுவான்? ஸோ அது ரொம்ப பேஸாக தமிழ் மொழியிலையும் அதே போன்ற ஆங்கிலத்தையும் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தை நீங்கள் செலுத்திட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி என்ரோல்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் சொன்னீங்க சார் 34 பேர் இருந்தாங்க, இப்போ 95 ஆயிருக்கு சார், இப்போ எங்களுக்கு 140 நாள் உள்ளபடியே பாராட்டுகள். அந்த என்ரோல்மெண்ட்டை சேர்த்திருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய பாராட்டுகள். 2 நாட்களாக சென்னையில் நடந்த அந்த ஆய்வுக் கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது இதுதான். எத்தனை பள்ளிக்கூடங்கள் இருக்கின்றது, பள்ளிக்கூடங்கள் சார்ந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் எந்தெந்த ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் தேவைப்படுகிறது, எங்கெங்கெல்லாம் வேலையை நடைபெற்று கொண்டிருக்கின்றது, டிராப் அவுட் அப்படின்னு டிராப் அவுட்டுக்கான காரணங்கள் என்னவாக இருக்கின்றது, அது மைக்ரேஷனாக இருக்கின்றதா அல்லது பேரண்ட்ஸ்க்கே அவேர்னஸ் இல்லாமல் இருக்கிறதா. ஸோ பேரண்ட்ஸ்க்கே அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது சார் அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்ம என்னைக்குமே இனி சொல்லக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நமக்கு இருக்கிற டெக்னாலஜியில் ஒரு அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டத்தை நீங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு தலைமை ஆசிரியர்கள் நீங்கள் தான் வந்து செயல்படுத்திட வேண்டும். உதாரணத்துக்கு வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் ஏறத்தாழ ஒரு 10,000 கேம்ப்ஸ் நம்முடைய தமிழ்நாட்டோட முதலமைச்சர் பொதுமக்களுக்காக ஏற்பாடு செய்திருக்காங்க. கிட்டத்தட்ட 13 வகையான துறைகள், 40 வகையான சேவைகள் அந்த கேம்ப்ல நடைபெற இருக்கின்றது. ஸோ அப்படி நடைபெற இருக்கும்போது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கேம்ப் 200 கேம்ப் நடக்கும். தொகுதி வாரியாக கேம்ப் எங்கெங்க நடக்குது என்பதை நம்முடைய சிஓ சார் வந்து நம்முடைய கலெக்டர் சார் மூலமாக தெரிந்து கொண்டு அந்த கேம்ப் நடக்கிற இடத்துக்கு பக்கத்துல என்ன அரசு பள்ளிகள் இருக்குன்னா அந்த அரசு பள்ளியை சார்ந்திருக்க டீச்சர்ஸ் அங்க உட்காந்து நம்மளுடைய ஒரு சின்னதா நீங்க ஒரு ஸ்டால் போடுங்க. ஒரு அரசாங்கம் சார்ந்து என்னென்ன திட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது, எதற்காக உங்க பிள்ளைங்களை 5 வயதை கடந்தது என்று சொன்னால் பள்ளிக்கூடத்தில் சேர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். ஆக பல்வேறு பொதுமக்கள் அந்த கேம்புக்கு வரும்பொழுது நம்முடைய ஸ்டாலையும் பார்க்கட்டும் என்கின்ற அப்படி வரும்பொழுது நீங்க சொன்னீங்க பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸ்க்கு அந்த அவேர்னஸ் இல்லை அப்படிங்கிறது, அப்படி இல்லாத ஒரு நிலையை நம்மால் உருவாக்க முடியும். அதே மாதிரி பிடிஏ அண்ட் எஸ்எம்சி சார்ந்தும் பிடிஏ சார்ந்தும் அந்த என்ரோல்மெண்ட்டுக்கு என்று நீங்கள் வந்து அவங்களையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக இங்கே சில டீச்சர்ஸ் நமக்கு இங்கே வருகின்ற செய்திகள், வாட்ஸ்அப் மூலமாக வருகின்ற செய்திகள் அல்லது லெட்டர்ஸ் மூலமாக வருகின்ற செய்திகள், பத்திரிகையில் வருகின்ற செய்திகள்லாம் வச்சு பார்க்கும்பொழுது இங்கே சில டீச்சர்ஸ் அண்ட் ஹெச்எம்ஸ்குள்ளாரே மிகப்பெரிய ஒரு குவாரல் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஒத்து போகாத ஒரு நிலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்க வந்து உங்களுடைய வளாகத்துக்குள் உள்ள ஒரு தலைமை ஆசிரியர் உள்ள நுழைஞ்சிட்டீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அந்த வளாகம் உங்களுடைய கண்ட்ரோலில் வந்துடும். நல்ல விதத்திற்காகத்தான், வெறும் பாஸ் ஓவர் பண்றதுக்காக நான் யார் தெரியுமா தலைமை ஆசிரியர் அப்படிங்கிறதுக்காக இல்லை. அங்கே இருக்கின்றவர்களை வந்து வேலை கொடுப்பதை காட்டிலும் வேலை வாங்குவது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு திறமை. அதை கையாள்றது வந்து களத்தில் பல ஆண்டுகள் அனுபவம் பெற்ற உங்களுக்கு நான் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னாலும், டீச்சர்ஸ்குள்ளார நமக்குள்ளார எதுவும் ஒரு தனிப்பட்ட பகையோ ஒரு ஈகோவோ காட்டாம நம்முடைய எண்ணம் என்பது முழுக்க முழுக்க எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு நல்ல ஒரு மாணவர் சமுதாயத்தை நாம் உருவாக்கிட வேண்டும். அதன் மூலமாக ஒரு நல்ல அறிவு சார்ந்த சமுதாயத்தை உருவாக்கிட வேண்டும் எப்படி tamilnadu முதலமைச்சர் நினைக்கிறார். அவருடைய கனவை நனவாக்குறது நம்முடைய முதல் பணியாக இருக்க வேண்டும். அதனால அந்த மாதிரி குவாரல் தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள்லாம் இல்லாம, நீ பெரிய ஆளா நான் சின்ன ஆளா அப்படிலாம் இல்லாம எல்லாருமே ஒரு குடும்பமாக இது உள்ள வந்துட்டாலே, இப்ப எதற்காக இந்த ஆய்வு கூட்டத்துல 8 மாவட்டம் நடக்குது, இந்த ஆய்வு கூட்டத்துல ஒரு மக்கள் பிரதிநிதியாக என்ன தவிர்த்து நான் ஏன் நான் யாரையுமே உட்கார வைக்கிறது இல்லை. ஏன்னா இது என்னோட குடும்பம், என் குடும்பத்துல நாங்கள் எவ்வளவு வேணா நாங்கள் பேசிக்குவோம் நாங்கள். ஸோ இது இன்னொருத்தர் மக்கள் பிரதிநிதியை உட்கார வச்சு என்னால பேசினா அது நாளைக்கு என்னோட ஆசிரியர் மனசு ஏதாச்சும் ஒரு இடத்துல அவங்களெல்லாம் உட்கார வச்சு நம்ம கேள்வி கேட்டுட்டாரே அப்படி இருந்துடக்கூடாது என்பதற்காகத்தான் நம்மளுடைய இண்டஸ்ட்ரி மினிஸ்டர், நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான் ரெக்வஸ்ட் பண்ணிக்கிட்டு, இது எங்க கூட இன்டர்னலுங்க நாங்கள் என்ன வேணா பேசிப்போம், நாங்கள் திட்டிக்குவோம், அடிச்சுப்போம், நாளைக்கு ஒன்று சேர்ந்துப்போம்னு சொல்லி தான் அவங்கெல்லாம் நீங்க கொஞ்சம் கோச்சிக்காதீங்கன்னு சொல்லி அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு பேஷன் அப்படிங்கிறது வெறும் அமைச்சருக்கு மட்டும் இருந்தால் பத்தாது. ஆக இங்க வரைக்கும் தந்தவங்க தலைமையாசிரியர் நமக்கும் சார் இது எங்க ஸ்கூல் சார், அடுத்த முறை பாருங்க சார் எப்படி நான் மாற்றி காட்டுறேன் நீங்க சொல்றீங்க பார்த்தீங்கன்னா, அது வெறும் சொல்லாக இருந்துடக்கூடாது, செயலாக மாற வேண்டும் என்பதற்காக உங்களோட கரத்தை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் பொட்டன்ஷியல் ட்ராப் அவுட் இருக்கு, அது நம்முடைய சிஓ சார் அண்ட் மாவட்ட ஆட்சித்தலைவர் அதுக்கு ஏதாச்சும் ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் மாதிரி போட்டு அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதை இமீடியட்டாக நம்ம வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியது மிகப்பெரிய காரணம். சம்டைம்ஸ் நானும் 234 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்றிருக்கிறேன். அதனால பல இடத்துல பலவிதமான காரணங்கள்லாம் இருக்கின்றது.
உதாரணத்துக்கு கடலோர பகுதியை சார்ந்திருக்கிற பிள்ளைங்களை வந்து மீன் பிடிக்க அமைச்சிடுறாங்க. புதுக்கோட்டை மாதிரி ரொம்ப சில இடத்துல ஒரு பின்தங்கிய இடத்துல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாணம் காட்சிகள் நடந்துச்சுன்னா அங்கே வேலை செய்து பிள்ளைய அனுப்பிச்சு விட்றாங்க. கேட்டால் ஒரு நாளைக்கு எங்களுக்கு பிள்ளைக்கு 500 ரூபா கிடைக்கும் சார், 1000 ரூபா கிடைக்கும் சார், அவங்க அதுதான் பெரிதாக தெரிகின்றது. ஸோ அந்த மாதிரியானவங்களுக்குலாம் நம்ம தான் நம்முடைய கல்வியினுடைய முக்கியத்துவத்தை அரசாங்கம் என்னென்ன விதமான திட்டங்கள்லாம் கொண்டு வருகிறது என்பதை நம்ம எடுத்து சொல்றோம். சரி, one of the reasons for the drop outs. So அதை நம்ம வந்து அட்ரஸ் பண்ண நான் கேட்டேன். அதே மாதிரி எஸ்எம்சி மூலமாக நம்ம எப்படியும் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா எஸ்எம்சி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஆகக்கூடிய டீச்சர்ஸ்க்கு கொஞ்சம் கூடுதலாக நம்ம வந்து ட்ரைனிங் வழங்கினாதான், ஏன்னா நார்மலாக இப்போ இருக்கிற நம்மளுடைய டீச்சர்ஸ்க்கும் இவங்களுக்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. அது கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக நம்ம அதை பார்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதே மாதிரி ஹெச்எம்ஸை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்துக்கே வந்து ரிப்போர்ட் வந்து நிறைய ஃப்ரீக்வெண்ட் லீவ்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம ஒரு வருஷத்துக்கு 210 நாட்கள்னா அந்த 210 நாட்கள் நம்ம அட் the maximum unavoidable situation தான் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. But at the maximum leave எடுக்காமல் மற்ற டீச்சர்ஸ்க்கு நாம தான் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்திட வேண்டும் என்பதற்காகவும் இந்த ரிப்போர்ட்டை நான் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் பாருங்க, ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸ் ரூம்ஸ்க்கு அப்பப்போ டீச்சர்ஸ் ஒரு இடத்துல, ஹெச்எம்ஸ் ஒரு இடத்துல இல்லாமல் ஒவ்வொரு கிளாஸ்லையும் போய் ஜஸ்ட் அப்படியே அப்சர்வ் பண்ணுங்க. இங்கே இருக்கின்ற பிள்ளைங்கள் எப்படி இருக்கிறாங்க, சோபராக இருக்கிறாங்களா, ரொம்ப பிரிஸ்காக இருக்கிறாங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கோட்டூர் அண்ட் கொரடாச்சேரி கொஞ்சம் ஸ்பெஷல் அட்டென்ஷன், கொஞ்சம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கொடுங்க. சம்டைம்ஸ் 1 2 3 பிளாக் நீங்கள் கை கொடுத்தீங்க அப்படின்னா இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவரும் நம்ம சிஇஓ சார்லாம் ஆசைப்படுற மாதிரி நம்முடைய திருவாரூர் மாவட்டத்தோட ரேஞ்ச் இன்னும் கொஞ்சம் மேலே உயர்ந்து வரும் என்பதற்காக நான் சொல்கிறேன். அதனால நீங்கள் ஒவ்வொருவரும் யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க, அவங்களுக்கு தெரிஞ்சுக்க ஒன்றும் தவறு கிடையாது. வந்து கருத்து பரிமாற்றத்துக்கான ஒரு ஆய்வு கூட்டமாகத்தான் நாம பார்க்கிறோம். ஆக அந்த விதத்தில் அந்த விஷயத்துலையும் நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் வந்து ஒரு ஒத்தாசையாக இருந்து அடுத்த முறை இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் சார்ந்து நான் வரும்பொழுது திருவாரூர் மாவட்டத்தை முழுக்க முழுக்க அனைத்து பிளாக்கையும் பாராட்டுகின்ற வண்ணம் உங்களுடைய செயல்பாடுகள் அமைந்திருக்க வேண்டும் என்கின்ற என்னுடைய வேண்டுகோளை நான் வைக்கிறேன். தொடர்ந்து பல்வேறு திட்டங்கள், ஏன்னா உங்களுக்கே தெரியும், மாண்பு tamilnadu முதலமைச்சர் ஹைடெக் லேப்ஸ் எங்கெங்கெல்லாம் கொண்டு வந்திருக்கோம். ஹையர் செகண்டரி ஸ்கூல், ஹை ஸ்கூல்ல இருந்து நீங்கள் மிடில் ஸ்கூல் லெவலில் கொண்டு வந்திருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக tamilnadu டில் இப்போ ஸ்மார்ட் போர்டு ஒரு 22,931 எலிமெண்ட்ரி ஸ்கூல்ஸில் ஸ்மார்ட் போர்ட்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மற்ற எல்லா ஸ்கூல்ஸ்லேயும் வந்து ஸ்மார்ட் போர்டு ஒரு போர்டுனாச்சும் இருக்குங்கிற அளவுக்கு நம்ம இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். நடந்து முடிந்த கூட்டத்தொடரில் கூட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு 2676 ஸ்கூல்ஸில் வந்து அங்கே இருக்கிற திறன்மிகு வகுப்பறைகளை அப்கிரேட் பண்ணுறதுக்காக இப்போ நிதி ஒதுக்கீடு செய்ய சொல்லியிருக்கிறாங்க tamilnadu டைய முதலமைச்சர். அது மட்டும் இல்லாமல் ஒரு 56 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 880 லேப்ஸ், ஏற்கனவே இருக்கக்கூடிய லேப்ஸ், ஹைடெக் லேப்ஸ் வந்து அப்கிரேட் பண்ணணும். நிறையா சிஸ்டம்லாம் இப்போ கெட்டு போய் கிடக்குது, அதை நாங்கள் மாற்ற வேண்டும் என்ற விதத்தில் அதற்கு தகுந்தாற்ப நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 160 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு 2000 புது ஸ்கூல்ஸ் வந்து ஹைடெக் லேப்ஸ் பண்ணோம். ஸோ அட் the maximum இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் அசஸ்மெண்ட்டை நம்ம நடத்திக்கிட்டே தான் இருக்கிறோம் நாங்கள். ஸோ இது சார்ந்து இருக்கிற ரிசல்ட்டையும் நாங்கள் அங்கே உட்காந்துட்டு அங்கே இருக்கிற சென்டர்ல இருந்து சென்ட்ரலைஸ்டு சென்டர்லேருந்து உட்காந்து அதையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆக உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த காலம் மாதிரி நமக்குள்ள ஸ்கூலுக்குள்ளே முடிச்சு நீங்கள் இருந்துட முடியாது நீங்கள் இருக்கிற டெக்னாலஜியில். ஸோ நீங்கள் என்ன செய்தாலும் அதை கண்காணிப்பதற்கு அங்கே ஒரு டீம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க. ஆக அந்த விதத்தை அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நம்முடைய பணியை நாம் முழுமையாக திருப்தியாக ஏற்கனவே சொன்ன மாதிரி பேஷனேட்டோட பண்ணுவோம். நம்ம தலைமை ஆசிரியர் அடுத்த முறை நான் மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ஸ்லாஷ் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு நான் போகும்பொழுது திருவாரூர் மாவட்டம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு பாருங்க, அந்த மாதிரி நீங்களும் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லுகின்ற அளவிற்கு நீங்கள் ஒவ்வொருவரும் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய டிஃபிகல்ட்டிஸும் இருக்க தான் செய்யும் ஒவ்வொரு பகுதியிலும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. அது வேக்கன்ட் சார்ந்து இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய சூழ்நிலை அங்கே இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் அமைந்திருக்கின்ற சூழ்நிலை சார்ந்திருக்கின்ற சில இஷ்யூஸ்லாம் இருக்கலாம். பட் எது எப்படியாக இருந்தாலும் நமக்கு ஒரு நல்ல ஒரு கலெக்டர் நமக்கு கிடைச்சிருக்கிறாங்க, நல்ல ஒரு யங்ஸ்டராகவும் இருக்கிறாரு. ஆக நமக்கான ஒரு கருத்துக்களை நீங்கள் எடுத்து சொன்னீங்கன்னா அதை உடனடியாக அட்ரஸ் பண்றதுக்கும் அவர் இருக்கிறார். ஏன்னா இங்கே லோக்கல் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதி நேரத்திலேருந்து சொன்னது, சார் நல்ல கலெக்டர் எங்கள் மாவட்டத்துக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது நாமும் அவரை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஏறத்தாழ அவர் 34 35 டிபார்ட்மெண்ட் சார்ந்த அவருடைய பணிகள் இருக்குன்னு சொன்னாலும் ஒவ்வொரு மாவட்டத்தும் ஒவ்வொரு கலெக்டர்ஸும் எஜுகேஷன் வரும்பொழுது அதிகப்படியாக முக்கியத்துவத்தை கொடுக்கிறார்கள். ஸோ அதையும் நீங்க பாருங்க. ஸோ வித்தவுட் எனி ரீசன்ஸ் நீங்க ஸ்கூலுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு ஒட்டுமொத்த உலகத்திலே எங்கும் இல்லாத அளவிற்கு காலை உணவு திட்டத்தையும் நம்ம கொண்டு வந்துட்டோம். நம்ம காலை உணவு திட்டம் இல்லாமல் எண்ணும் எழுத்தும் திட்டமும் கொண்டு வந்துட்டோம். 6, 7, 8க்கு இப்போ தனியாக வந்து திறனை நம்ம கொண்டு வர போறோம். அடுத்த 9, 10, 11, 12க்கு தனியாக மாடல் ஸ்கூல் கொண்டு வந்துட்டு I think இதே திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற ரோஷன் அப்படிங்கிற ஒரு பையன் இதுல ஜாயின் பண்ணியிருக்காப்புன்னு நினைக்கிறேன் நான். இங்க இருந்து ஒரு பையன் வந்து I think Trichy NIT தான் ஜாயின் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி நிறைய ரிசோர்ஸ் இருக்கிறாங்க. நம்ம வந்து எங்கேயுமே நம்ம வந்து நம்மளை இன்ஃபீரியரா பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை நம்ம. ஆனால் நம்ம ரிசல்ட்னு வரும்பொழுது ஸ்லாஷ் ரிப்போர்ட்ல புரிதலோடு அந்த பிள்ளைகள் இருக்கிறார்களா என்பதை உறுதிப்படுத்துகிற அளவிற்கு உங்களுடைய ரிவ்யூஸ் இனி தொடர்ந்து இருந்திட வேண்டும் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வருங்காலத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.